அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள புலிகள் பாதுகாப்பு இடங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது ஜாகிரஃபியில் முக்கியமான ஒரு டாப்பிக்கு. ஸோ இது வந்து கன்ஃபார்மாக வந்து கேள்விகள் வந்து வரும். ஸோ பார்த்திங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி நான்கு புலிகள் பாதுகாப்பு இடங்கள் வந்து இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்திப்பூர் அப்படிங்கிறது வந்து கர்நாடகா, அதுக்கப்புறம் கான்ஹா அப்படிங்கிறது மத்திய பிரதேசம், மேல்காட் அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிரா, ரான்தம்பூர் அப்படிங்கிறது வந்து ராஜஸ்தான், அப்புறம் கந்தர்பன் அப்படிங்கிறது வந்து மேற்கு வங்காளம், சரிஷ்கா அப்படிங்கிறது வந்து ராஜஸ்தான், இந்திராவதி அப்படிங்கிறது வந்து சத்தீஸ்கர், நம்தபா அப்படிங்கிறது வந்து அருணாச்சல பிரதேசம், களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில். அடுத்தது பன்னா அப்படிங்கிறது வந்து மத்திய பிரதேசம், பத்ரா அப்படிங்கிறது வந்து கர்நாடகா, போரி சாத்பூரா அப்படிங்கிறது வந்து மத்திய பிரதேசம், அதுக்கப்புறம் தடோபா அந்தேரி அப்படிங்கிறது மகாராஷ்டிரா, சஞ்சய் அப்படிங்கிறது வந்து அதை வந்து டுப்ரி அப்படின்னு சொல்லுவாங்க மத்திய பிரதேசம். அதுக்கப்புறம் கார்பெட் அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதே உத்தரகாண்டு, மானஸ் அப்படிங்கிறது வந்து அஸ்ஸாம், பாலமூர் அப்படிங்கிறது வந்து ஜார்க்கண்ட், சிம்லிபால் அப்படிங்கிறது வந்து ஒடிசா, பெரியார் அப்படிங்கிறது வந்து நம்ம கேரளா, அதுக்கப்புறம் பக்ஸா அப்படிங்கிறது வந்து மேற்கு வங்காளம், நாகார்ஜுன சாகர் அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது, இதை வந்து ஸ்ரீசைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது துத்வா அப்படிங்கிறது வந்து சாரி தூத்வா அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசம், வால்மீகி அப்படிங்கிறது வந்து பீகார், அப்புறம் கவல் அப்படிங்கிறது வந்து தெலுங்கானா, மேகமலை புலிகள் பாது பாதுகாப்பிடம் இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் ராணிப்பூர் அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசம், பெஞ்ச் அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிரா, பிலிபிட் அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசம், உடாந்தி மற்றும் சிடநாடி இது வந்து சத்தீஸ்கர் மாநிலம். அதுக்கப்புறம் அமர அமராபத் அப்படிங்கிறது வந்து தெலுங்கானா. அடுத்தது நவ்கவன் நக்ஷிரா அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிரா. அப்புறம் டண்டேலி டண்டேலி அன்ஷி அப்படிங்கிறது வந்து கர்நாடகம். அடுத்தது ராமகர் விஸ்தாரி அப்படிங்கிறது ராஜஸ்தான், பிலிகிரி அப்படிங்கிறது வந்து கர்நாடகா. ஸோ போர் அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிரா, சகயாத்ரி அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிரா, அப்புறம் சட்கோசியா அப்படிங்கிறது வந்து ஒடிசா, அப்புறம் முகந்தரா அப்படிங்கிறது வந்து ராஜஸ்தான், முதுமலை புலிகள் காப்பகம் தமிழ்நாடு, அப்புறம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வந்து தமிழ்நாடு, ஆனைமலை புலிகள் காப்பகம் வந்து தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து ஆறு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டம் டாம்பா அப்படிங்கிறது வந்து மிசோரம், பக்கே அப்படிங்கிறது வந்து அருணாச்சல பிரதேசம்.
பெஞ்ச் அப்படிங்கிறது வந்து மத்திய பிரதேசம். பாண்ட் பாண்ட்வகார் அப்படிங்கிறது வந்து மத்திய பிரதேசம். நாகர்ஹோல் அப்படிங்கிறது வந்து கர்நாடகா. நாமேரி அப்படிங்கிறது அஸ்ஸாம். காசிரங்கா அப்படிங்கிறது வந்து அஸ்ஸாம் மாநிலம். பரம்பிக்குளம் அப்படிங்கிறது வந்து கேரளா. ராஜாஜி அப்படிங்கிறது வந்து உத்தரகாண்ட். ஸோ ராஜாஜின்னு ஒன்று நம்ம தமிழ்நாடு போட்டக்கூடாது, தமிழ்நாட்டுக்காரங்கிற பேரில். ஸோ ராஜாஜி வந்து உத்தரகாண்ட். ஓரங் அப்படிங்கிறது வந்து அஸ்ஸாம் மாநிலம். அதுக்கப்புறம் குருகா குருகாசிதாஸ் அப்படிங்கிறது வந்து சத்தீஸ்கர் மாநிலம். கம்லங் அப்படிங்கிறது அருணாச்சல பிரதேசம். அச்சன்மர் அப்படிங்கிறது சத்திய சத்தீஸ்கர் மாநிலம். ஸோ மொத்தம் வந்து இந்தியாவில் ஐம்பத்தி நான்கு புலிகள் காப்பகம் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பொ பொறுத்துகளை வந்து கன்ஃபார்மாக வந்து ஒரு கேள்வி வந்து வரும். ஸோ எல்லாமே வந்து நல்லா பார்த்துக்குங்க.